திருஞான சம்பந்தர் தேவாரம். நமச்சிவாய திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர் நாவின் நவிற்றினால் வம்பு நான் மலர் ஆர்வது ஒப்பது செம்பொன்னார் திலகம் மூவுலகுக்கெல்லாம் நம்ப நாமம் நமச்சிவாயவே. நம்ப நாமம் நமச்சிவாயவே. நிக்குலார்வம் மிக பெருகின் நினைந்து அக்கு மாலை கொண் அங்கையில் எண்ணுவார் தக்க வானவர் ஆத்தகுவிப்பது நக்க நாமம் நமச்சிவாயவே. நக்க நாமம் நமச்சிவாயவே. இயமந்தூதரும் அஞ்சுவரின் சொல்லால் நயம் வந்தோத வல்லார் தம்மை நன்னினால் நியமம் தாம் நினைவார்க்கினியானேற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவாராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவரென்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. நல்லார் நாமம் நமச்சிவாயவே.
மந்தரம் மன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகமேழ் புக நாடினராயினும் உரை செய்வாயினர் ஆயின் உரு தீர விரவியே புகு வித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே. வரதன் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுங்கல் மேல் தலங்கொள் கால் வீரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள்ளாமம் நமச்சிவாயவே. நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதம் தான் மொழி நேடிய பண்பராய் யாதும் காண்பரே தாகிய அளந்தவர் ஓது நாமம் நமச்சிவாயவே. ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டைய கையில் உன் கையகள் செஞ்சொல் மிண்ட வீரவிலரென்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுது செய் நஞ்சுண் கண்டன் நாமம் நமச்சிவாயவே. நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவேனும் சந்தையார் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. திருச்சிற்றம்பலம்.
நாவுக்கரசரின் நமச்சிவாய பதிகம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ் சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நண்ணி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. நண்ணி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினும் இருந்தி யாரையும் விடுக்கீர் பிரான் என்று வினவுவோமல்லோம் அடுக்கிற் கீழ்க்கிடக்கினும் அருளின் ஆமுற்ற நடுக்கத்தைக் கெடுப்பது நமச்சிவாயவே. நடுக்கத்தைக் கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர்க்கு அருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீண்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவ நல்லன் குணமிலராகிலும் குலத்திற்கேற்பதோர் நலமிகக் கொடுப்பது நமச்சிவாயவே நலமிகக் கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடிச் சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்றுருவங் காட்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே அந்நெறியே சென்றங் அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமசிவாயவே நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தோழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தும் ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே.
திருச்சிற்றம்பலம். சுந்தர நமச்சிவாய பதிகம். திருச்சிற்றம்பலம்.
மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினே. கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரிற் பாண்டிக் கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நற்றவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. இட்டனும் அடியேத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாம் கெட்ட நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவிரி. வட்ட வாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டிக் கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நட்டவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. ஓவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவிரி. பாவு தண்புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டிக் கொடுமுடி நாவலா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நாவலா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரானின் பொன்மாமணி கல்லையுந்தி வலம்பொழுந்திழி காவிரி அதன் வாய்க்கரை நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரையூரிற் பாண்டிக் கொடுமுடி வல்லவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே.
வல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. அஞ்சினார் கரன் ஆதி என்று அடியேனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சல் என்றடி தொண்டனேற்கு அருள் நல்கினாய் கழிகின்றதின். பஞ்சின் மெல்லடி பாவை மார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. நஞ்சனி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நஞ்சனி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஏடு வானிளம் திங்களை சூடினை என்பின் கொல்புலி தோளின் மேல் ஆடு பாம்பது அரைக்கு அசைத்த அழகனே அந்தன் காவிரி. பாடு தன் புனல் வந்தேழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனன் நெருங்கி வன்பொழில் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை. குறும்பை மென்முலை கோதை மார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. செம்பொன்னே சடையாய் திரிபுரம் தீயழ சிலை கோலினாய் வம்புலாங்குழலாலை பாகம் அமர்ந்த காவிரி கோட்டிடை.
கொம்பொன்னின் மேற்குயில் கூவ மாமயில் ஆடும் பாண்டி கொடுமுடி. கொம்பின் மேற்குயில் கூவ மாமயில் ஆடும் பாண்டி கொடுமுடி. நம்பனே நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நம்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரானின் பொன் மாமணி என்று பேரே ஆயிரம் கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகில. நாரணன் பிரம்மன் தோழும் கறையூரிற் பாண்டி கொடுமுடி. காரணா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. காரணா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. கோணிய பிறை சூடியை கறையூரிற் பாண்டி கொடுமுடி. பேணிய பெருமானை பிஞ்சக பித்தனை பிறப்பில்லியை. பானூலாவரி வண்டரை கொன்றை தாரனை பட பாம்பரை நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. சொல்லுவார்க்கில்லை துன்பமே.
திருச்சிற்றம்பலம்.